ஹாய் குட்டீஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் அரிச்சுவடி, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பார்ப்போமா? உங்களுக்கு தமிழ் உயிரெழுத்துக்களை பற்றி நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, ஓகேவா? முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் உயிரெழுத்துக்கள் மொத்தம் 12 எழுத்துக்கள், சரிங்களா குட்டீஸ்? அதில் வந்து நம்ம முதல் எழுத்து ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட் எழுத்து வந்து ஆ, ரெண்டாவது எழுத்து ஆ, மூணாவது எழுத்து இ, நாலாவது எழுத்து ஈ, அஞ்சாவது எழுத்து உ, ஆறாவது எழுத்து ஊ, ஏழாவது எழுத்து ஏ, எட்டாவது எழுத்து ஏ, ஒன்பதாவது எழுத்து ஐ, பத்தாவது எழுத்து ஓ, பதினொன்றாம் எழுத்து ஓ, பன்னெண்டாம் எழுத்து ஔ. நம்ம இறுதியாக பார்க்குறது ஆயுத எழுத்து, அது வந்து அக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த உயிரெழுத்துக்களை பற்றி எக்ஸாம்பிளோட நம்ம விரிவாக பார்ப்போம். முதல் எழுத்து ஆ, அம்மா. ஆ, ஆடு. இ, இலை. ஈ, ஈட்டி. ஈ சொல்லலாம். அடுத்து ஐந்தாம் எழுத்து உ, உப்பு. ஆறாம் எழுத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உ, ஊஞ்சல். ஓகேவா? உ, ஊஞ்சல். அடுத்து ஏழாம் எழுத்து ஏ, எலி. எட்டாம் எழுத்து ஏ, ஏணி. ஏ, ஏணி. ஒன்பதாம் எழுத்து ஐ, ஐந்து. ஐ, ஐந்து.
பத்தாம் எழுத்து ஓ ஒட்டகம். 11ஆம் எழுத்து ஓ ஓடம். 12ஆம் எழுத்து ஔவை, ஔ ஔவை. இறுதியாக ஆயுத எழுத்து. அது வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா அக்குன்னு சொல்லுவோம். அக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து எக்கு, எக்கு இந்த மாதிரி எக்ஸாம்பிள் வரும். ஓகேங்களா குட்டீஸ்? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பாய்.